ஈசனை சுமந்து செல்லும் வாகனம் என்று நினைத்து விட்டால் அப்போவே உன் நோய் நொடியில் காணாமல் போயிடும். தனியாக நீ வேறு ஈசன் வேறுன்னு நீ நினைக்கும் போது தான் உனக்கு அது ஒரு சுமையாக அது மாறும், வேற ஒன்றும் இல்லை. அதனால் தன்னை மறத்தல் தன்னை இழத்தல் என்பது உங்களுக்கு நமக்குள்ளே சி ஈசன் நம்மகிட்ட பயணம் பண்ணிட்டு வாராருன்ற ஃபீலிங் வந்தால் தான் உனக்கு அந்த சுமையே காணாமல் போயிடும். உடம்பு வந்து அப்படியே காற்றுல போகிற மாதிரி மாறிடும். உடம்புக்கு வெயிட்டே இருக்காது. பேருக்கு ஒரு வெயிட் இருக்கும், ஆனால் அந்த வெயிட்டை உணர முடியாது. நடந்தால் கூட வெயிட்டாகவே தெரியாது. எந்திரிக்க உட்காரெல்லாம் ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. அப்படி என்று சொன்ன பிறகு தான் ஐயா வந்து அப்புறம் அதை கொஞ்சம் இப்படி வாழ்க்கை முறை இன்னும் கொஞ்சம் மாற்றிக்கணும் அப்படின்னு, இன்னும் இளமையாக இன்னும் துள்ளலோடு வாழ்வதற்கு நாம் ஈசனை.